Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான நியூஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னைய பிடிச்சவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு good news தாங்க. குட் நியூஸுங்கவும் என்னன்ட்டு யோசிச்சிருப்பீங்களே? ஆமாங்க, என்னுடைய ரெண்டாவது சேனலில் ரெண்டே மாதத்தில் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இது எப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சப்ஸ்கிரைபர் வரலைங்கன்னு கவலைப்படுறவங்க கவலையப்படாதீங்க. YouTube பில் நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்மளுடைய கருத்துக்களை சொன்னால், நல்ல கருத்துக்களை சொன்னால் கண்டிப்பாக நம்மளை மக்கள் ஏற்றுக்குருவாங்க. இந்த ரெண்டே மாதத்தில் நான் எப்படி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து என்னுடைய ரெண்டாவது சேனல் இல்லத்தரசி சேனலில் கொண்டு வந்தேங்கிறத நம்ம முழுசாக விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து Dharun Sunthar family ஆரம்பிக்கும் போது எனக்கு யாருமே தெரியாது, எனக்கும் YouTube பை பற்றி எதுவுமே தெரியாது. Dharun Sunthar ஃபேமிலியில் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. ஏன்னா நான் படித்தது பன்னெண்டாவது வகுப்பு. எனக்கு YouTube பற்றி எதுவுமே தெரியாது, ஆன்லைன் பற்றி எதுவுமே தெரியாது. சாதாரணமாக உள்ளே நுழைஞ்சேன். நுழைஞ்சிட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஆரம்பத்தில் சொல்கிறேன். ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஆரம்பித்த புதுசில் ஒரு எழுநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துட்டேன் மூணு மாதத்துக்குள்ளே. வந்து YouTube பற்றி ஏதாவது டவுட்டுன்னா நான் வந்து YouTube பில் சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் YouTube பில் ஒரு ஃப்ரெண்டு வந்து கிடச்சாங்க, ஒரு பொண்ணு. அவங்க எனக்கு நிறைய சொல்லி கொடுத்து கைடு பண்ணி என்னை ஓரளவுக்கு மானிட்டேஷன் ஆகி மானிட்டேஷன் முடிஞ்சு எனக்கு ரொம்ப உதவி செஞ்சாங்க. ஓரளவுக்கு முன்னேறி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயத்தை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டேன். அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா, விவசாயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், விவசாயம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஒரு பொண்ணு வந்து ஒரு சேனலில் சொல்லியிருந்தாங்க. அந்த வாய்ஸ் அப்போ வைரலாக இருந்துச்சு. நான் அந்த ஷார்ட்ஸை ரீமிக்ஸ் பண்ணேன். பண்ணவும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஷார்ட்ஸ் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே போயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மானிட்டேஷன் ஆனதெல்லாம் சொல்கிறேன். எனக்கு முத முத ரீச் ஆன ஒரு வீடியோனா அதுதான், ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பற்றி நான் விவசாயத்தை பற்றி நானாக பேச ஆரம்பித்தேன். ஏன்னா நான் பதினொன்றாவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்பு பார்த்தீங்கன்னா நான் பள்ளிக்கூடத்தில் விவசாயத்தை பற்றி அக்ரிகல்ச்சர் பற்றி படிச்சிருக்கேன்னு நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு படிக்க வந்து எனக்கு வந்து வசதி கிடையாது. பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்க நாற்பதாயிரரூபா கேட்டாங்க. என் லேப்டாப் வந்து கேமராவோடு இருக்கிற லேப்டாப்பு வந்து வேணும்னு கேட்டாங்க. கே கே அந்த லேப்டாப்பே ஒரு லட்ச ரூபாயாம். அப்போ என்னால் அதெல்லாம் வாங்கக்கூடிய வசதி எனக்கு கிடையாது. எங்கள் அம்மா சொல்லுச்சு, நான் இதெல்லாம் உன்னைய வாங்க வைக்கிறதுக்கு அந்த வாங்குறதுக்குள்ள காசு இருந்தால் நான் உன்னைய கட்டி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுச்சு.
நாங்கள் வந்து மூணு பொம்பளை பிள்ளைங்க. சரி, நம்மளால் இதுக்கு மேற்கொண்டு நம்ம அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்புக்குள்ளே வந்தேன் பொறுமையாக. என் வீட்டுக்காரர் வந்து ஆரம்பத்தில் எனக்கு அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக மானிட்டேஷன் ஆகி பணம் வரவும் எனக்கு கொஞ்சம் இப்போ சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. இப்போ நாங்கள் நல்லபடியாக அந்த சேனலை ரன் பண்ணிட்டு வரும்போது நான் வந்து ரெண்டாவது சேனல் ஆரம்பித்தா என்ன அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்தேன். அது வந்து ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு ஐடியா சும்மா தான் ஆரம்பித்தேன். அதில் சும்மா ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே வரும்போது என்னுடைய ஷார்ட்ஸ், அதாவது இப்போ Dharun Sunthar family இருக்குல்ல, இதில் வந்து நிறைய வைரலான ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வைரலான ஷார்ட்ஸ் எல்லாம் நான் ரீமிக்ஸ் பண்ணேன். இப்போ நான் சொல்லக்கூடியது நான் எப்படி கொண்டு வந்தேங்கிறத விட சப்ஸ்கிரைபர் வரல வரல நிறைய பேர் கவலைப்படுறீங்களா, உங்களுக்காக. ரீமிக்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Dharun Sunthar family நிறைய வைரலான ஷார்ட்ஸ் இருக்கும்ல, அது அந்த வா வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆடியோ, அதை மட்டும் அவங்க யூஸ் பண்ணி அந்த அவங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக ஃப்ரண்ட் கேமரா வச்சு ஏதாவது வீடியோ வச்சு போடலாம். நான் வந்து என்னுடைய வாய்ஸை நானே ரீமிக்ஸ் பண்ணி நானே அதில் வீடியோ போட்டேங்க. இதில் வைரலானதை நான் அதில் போட்டதுனால எனக்கு அதுலேயும் வைரல் ஆயிடுச்சு. ஒரு இரநூறு கே முந்நூறு கே இந்த மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. போக ஆரம்பிக்கவும் இப்போ வந்து ஒன் மில்லியன் ஷார்ட்ஸ் வந்துருச்சு ரெண்டு மாதத்தில். Thousand sub thousand watch hours வந்துருச்சு, அதாவது ஆயிரம் வாட்ச் ஹவர் வந்துருச்சு. அது எதனால வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ந்து லைவ் போட்டுக்கிட்டே வந்தேன். இப்போ எனக்கு ரெண்டே மாசத்துல பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அந்த சேனலில். பத்தாயிரத்தி முந்நூறு பேர். நேற்று பத்தாயிரம் வந்துச்சு, இன்னைக்கு பத்தாயிரத்தி முந்நூறு பேர் இருக்காங்க. அது இல்லாமல் ஷார்ட்ஸ் நம்ம எனக்கு தெரியும், ஷார்ட்ஸ் வந்து ரீமிக்ஸ் பண்ணாதான் எனக்கு போகும். என் குரல் நானே ரீமிக்ஸ் பண்ணாலும் எனக்கு போகும். ஆனால் அதில் நான் மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான கண்டென்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ அதில். இப்போ தருண் சுந்தரில் இந்த சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் போட முடியாதுல்ல. இப்போ வந்து இது கொஞ்சம் பெரிய சேனல், நம்ம சாதாரணமாக ஒரு காமெடியாக போட முடியாது. அந்த சேனல் சின்ன சேனலுங்கிறதுனால எனக்கு பிடிச்சதை வியூஸ் போகாதுன்னு தெரியும், இருந்தாலும் எனக்கு மனசு திருப்தியானதை. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம வீட்டுக்கிட்ட இட்லிக்கார ஆத்தா இருக்காங்க, தெரியுமில்ல உங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு மேலே. அவங்களுக்கு முடி பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே இருக்கு முடி. அந்த ஆத்தாவை ஒரு வீடியோ எடுத்தேன். ஆனால் இதில் போட்டால் போகாது, ஏன்னா என் முகம் இருந்தால் மட்டும்தான் போகும். என் முகத்தை பார்த்தா தான் இந்த சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்னோட வீடியோங்கிறது தெரியும். அதனால நான் அதில் போட்டேன். ஒரு ஒன் கே போச்சு, போதும், மன திருப்தி. ஆனால் இதில் போட்டால் போகாது. அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச வீடியோஸ் எல்லாம் நிறைய பேரை எடுத்து போடணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு வயசான தாத்தா காய்கறி வண்டி தள்ளிட்டு வருவார், அவரை வீடியோ எடுத்து போடணும்னு ஆசை. இட்லிக்கார ஆத்தாவை நிறைய வாட்டி நீங்கள் தருண் சுந்தர் ஃபேமிலிலையும் லைவில் பார்த்துருப்பீங்க, இந்த சேனல்லையும் லைவில் பார்த்துருப்பீங்க. அந்த ஆத்தாவை ஒரு நாளைக்கு ஃபுல் வீடியோ எடுத்து இந்த சேனலில் போட்டு விட்றேன். இந்த வயசை நீ எப்படி ஆத்தா நீ இந்த அளவுக்கு இட்லி பத்து இட்லி சரி மூணு இட்லி பத்து ரூபாய்க்கு நீ எப்படி கொடுக்குறேங்கிறத வீடியோ எடுத்து இதில் போடணும்னு இருக்கேன். இந்த மாதிரி தாங்க ஷார்ட்ஸை, என்னோடய ஷார்ட்ஸை நானே ரீமிக்ஸ் பண்ணி லைவு போட்டு ரெண்டுலேயுமே சேர்த்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ரெண்டு மாதத்தில் வந்துச்சு. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் வரல, வியூஸ் போக மாட்டேங்கிறீங்கல்ல. நீங்கள் வியூஸ் போக மாட்டேங்குதுன்னா ஒரு வைரலான ஷார்ட்ஸை ரீமிக்ஸ் பண்ணுங்கள். என்னோட வேணாலும் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் பண்ணிக்கலாம். காப்பிரைட் எதுவுமே கொடுக்க மாட்டேன், கொடுக்கவும் அந்த இதில் ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இது YouTube போட ஆப்ஷன் தான், சரிங்களா? நீங்கள் ரீமிக்ஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. நான் வந்து அந்த ஒரிஜினல் கண்டென்ட்டை டெலீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அதை டெலீட் ஆயிரும். நான் பண்ண மாட்டேன். எனக்கு வியூஸ் போடலைனாலும் பரவாயில்ல, மற்றவங்க என்னுடைய ஆடியோவை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இதில் இந்த தருண் சுந்தர் ஃபேமிலியில் ஹிட்டான ஆடியோவை அதில் போட்டேன், அதுலேயும் ஹிட் ஆயிடுச்சு. கடவுள் நமக்கு எப்பயுமே துணை இருப்பார். YouTube பை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு கேரக்டர் சொல்கிறேன். இந்த மூணு இருந்தால் பிழைக்க முடியாது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட கேரக்டர் தான். ஒன்று, வெகுளியாக இருக்காதிங்க. வெகுளியாக இருந்தீங்கன்னா YouTube பில் பிழைக்க முடியாது. நான் வெகுளியாக இன்னும் அப்படித்தான் இருக்கேன். வெள்ளந்தியா பொம்பளை, அதாவது நம்ம உண்மையை நம்மளை பாராட்டுறாங்களா, அதாவது வஞ்ச புகழ்ச்சி மாதிரி நம்மளை பாராட்டுறாங்களா ஏசுறாங்களாங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வெகுளியாக இருக்காதீங்க. இன்னொன்று, உண்மையாக இருங்க. YouTube பை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம உண்மையை பேசிக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ சப்போஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு இது சொந்த வீடு இல்லை, இது என் வாடகை வீடுன்னு நான் ஒரு வேளை சொல்லியிருந்தேன்னா, இது என் சொந்த வீடு தான், எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன் இது என் சொந்த வீடுன்னு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்கு வீவ்ஸ் வரணுங்கிறதுக்காக இது என் சொந்த வீடு இல்லை, இது என் வாடகை வீடுன்னு சொல்லியிருப்பேன். ஒரு நாளில் ஒரு நாள் ஏதோ ஒரு பேச்சு வாக்கில் இது என் சொந்த வீடுன்னு நான் சொல்ல வேண்டியது வரும். அப்போது நம்ம பொய் சொல்லக்கூடாது. பொய் சொன்னோம்னா YouTube பில் வந்து அது என்னைக்கா இருந்தாலுமே நம்ம மேலே உள்ள நம்பிக்கை வந்து ஆடியன்ஸுக்கு போயிடும். உங்ககிட்ட இடம் இருந்தால் சொல்லுங்கள், வீடு இருந்தாலும் சொல்லுங்கள், சொத்து இருந்தாலும் சொல்லுங்கள், வீட்டு அட்ரஸை மட்டும் சொல்லிடாதீங்க. ஆமாம், எதுக்குன்னா அது பிரச்சனையாக போயிடும். எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்மக்கிட்ட என்னதான் நகை, பணம், காசு எல்லாமே இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களை யாருன்னு நீங்கள் காட்டிக்கிறாதீங்க. அதாவது உங்களை முகத்தை காட்டுங்க, நீங்கள் இருப்பிடத்தை உங்கள் இருப்பிடத்தை யாருக்கும் காட்டாதீங்க, சரியா? இதே மாதிரி ஷார்ட்ஸ் போட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் கொண்டு வாங்க. எல்லாருக்குமே ஆல் the best. வந்து வெகுளியாக இருக்காதீங்க, உண்மையாக இருந்துக்கோங்க. மூணாவது வந்து ஃபோன் நம்பர் கொடுக்காதீங்க. YouTube பை பொறுத்த வரைக்கும் டம்மி நம்பர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. டம்மியாக ஒரு நம்பர் க்ரியேட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. உங்களுடைய பர்சனல் கான்டாக்ட் நம்பரை தயவு செஞ்சு யாருக்கும் கொடுக்காதீங்க. இன்னொன்று சொல்லவும்னு நினச்சேன். நிறைய பேர் என்கிட்ட அக்கா தயவு செஞ்சு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்ககிட்ட எப்படியாவது பேசணும், உங்களை எப்படியாவது பார்க்கணுங்கிறீங்க. நான் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு நம்பர் தரேன். என்கிட்ட பேசணும்னு விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பரில் என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணியோ, வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுறேன் வேணும்னா நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் உங்களுக்காக YouTube பில் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்லித்தரேன். எனக்கு எப்படி நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ளே டிப்ஸு ஷேர் பண்ணி நான் அந்தளவுக்கு வந்தனோ அதே மாதிரி என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் மேலே வாங்க. யூடியூப்புங்கிறது ஒரு பொதுவான விஷயம். நமக்கு சம்பளம் கொடுக்கறது அமெரிக்காக்கார கடவுள். அதனால் இதில் யார் வேணால் திறமை இருக்கிறவங்க ஜெயிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு சின்ன பையன் என்னமோ எனக்கு சேனல் பேர் ஞாபகம் இல்லை, ஒரு சின்ன பையன்தான், பேர் ஞாபகம் இல்லை. அந்த பையன் வந்து நான் சேனல் ஆரம்பித்ததுல வந்து இப்போ வரைக்கும் எனக்கு அந்த சின்ன பையன் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆண்டி எனக்கு என்னைய வந்து ஏமாத்துறாங்க பெரிய பெரிய சேனல்லாம், என் சேனல் பா என் வீடியோ பார்க்குற மாதிரி லைக் போட்டே பார்த்தாச்சு ஃபுல்லாக இருக்குங்கிறாங்க, ஆனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்க கூட இன்றைக்கி YouTube பில் வந்துட்டாங்க. உங்கள் திறமைகளை காட்டுங்க, YouTube பில் உண்மையாக இருந்தால் ஜெயிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது சேனலோட லிங்க்கை கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.